வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
இன்டெல் நிறுவனத்துல அமெரிக்க அரசாங்கம் ஒரு பெரிய முதலீடு செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 11 பில்லியனுக்கும் மேல முதலீடு. இது இன்டெல மறுபடியும் டெக்னாலஜி உலகத்துல முன்னாடி கொண்டு வருமா? இத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, முதல்ல இந்த ஒப்பந்தத்தோட முக்கிய அம்சங்கள் என்ன? முதலீட்டு அளவு ரொம்ப பிரம்மாண்டமா தெரியுதே.
இது கண்டிப்பா ஒரு பெரிய நியூஸ். அமெரிக்க அரசாங்கம் இந்த CHIPS Act, அதுக்கப்புறம் சில திட்டங்கள் மூலமா இன்டெலுக்கு 11 பில்லியன் டாலருக்கு மேல தராங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது 8.9 பில்லியன் வந்து இன்டெலோட பொது பங்குகள், அதாவது காமன் ஸ்டாக்ல நேரடியா முதலீடு பண்றாங்க. இது கடன் மாதிரி இல்ல, நேரடியா பங்கு வாங்குறாங்க.
அரசாங்கத்துக்கு நிறுவனத்துல எவ்வளவு உரிமை கிடைக்கும்? இதை இன்டெல் நிர்வாகத்தை பாதிக்குமா?
அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏற்பாடு. இந்த 8.9 பில்லியன் மூலமா அரசாங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 9.9% உரிமை, ஈக்விட்டி ஸ்டேக் கிடைக்குது. ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இது வந்து வாக்குரிமை இல்லாத பங்கு, அதாவது நான் voting equity stake.
நான் ஓட்டிங் ஸ்டேக் அப்படின்னா?
அப்படின்னா இந்த 9.9% பங்கை வச்சுக்கிட்டு கம்பெனியோட தினசரி முடிவுகள்லயோ இல்ல நிர்வாக குழு தேர்தல்லையோ அரசாங்கத்தால நேரடியா ஓட்டு போட முடியாது.
இது முதலீட்டாளர்களோட கவலையை குறைக்கிறதுக்காவா? அரசாங்கம் தலையிடுமோன்னு பயப்படுவாங்க இல்லையா?
நிச்சயமா, கரெக்ட். அந்த பயத்தை போக்கத்தான் இந்த ஏற்பாடு. ஆனா இதுல இன்னொரு முக்கியமான கண்டிஷனும் இருக்கு.
கண்டிஷனா? என்ன அது?
இன்டெலோட ஃபவுண்டரி பிரிவு இருக்கு இல்லையா, மத்த கம்பெனிகளுக்கு சிப் தயாரிக்கிற பிரிவு. அதோட உரிமை ஏதோ காரணத்தால 51%க்கும் கீழே குறைஞ்சா அரசாங்கத்துக்கு ஒரு ஸ்பெஷல் உரிமை கிடைக்கும்.
என்ன உரிமை அது?
அரசாங்கம் வந்து இன்னும் ஒரு 5% பங்குகளை அதே ஆரம்ப விலைக்கே வாங்குறதுக்கு 5 வருஷ டைமோட ஒரு வாரண்ட் உரிமை கிடைக்கும்.
அப்ப இது ஒரு சேஃப்கார்ட் மாதிரி. ஃபவுண்டரி பிசினஸ் சரியா போகலனா ஒரு பாதுகாப்புக்கு.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு தான். ஒருவேளை ஃபவுண்டரி பிசினஸ்ல சிக்கல் வந்தா அரசாங்க முதலீட்டுக்கு இது ஒரு கூடுதல் பாதுகாப்பு.
அப்போ வாக்குரிமை இல்லைன்னு சொன்னாலும் இந்த வாரண்ட் கண்டிஷன் மூலமா ஒரு மறைமுக அழுத்தம் இருக்குமே. இது எந்த அளவுக்கு செயலற்ற பங்கு, அதாவது பாசிவ் ஸ்டேக்னு சொல்ல முடியும்?
நல்ல கேள்வி. ஆக்சுவலா அந்த 51% நிபந்தனை வராத வரைக்கும் இது கண்டிப்பா பாசிவ் ஸ்டேக் தான். அரசாங்கத்துக்கு போர்ட் சீட்ஸ் கிடையாது, ஓட்டும் போட முடியாது. இன்டெல் நிர்வாகமும் இதை தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா நீங்க சொல்றதும் சரிதான். இந்த வாரண்ட் கண்டிஷன் வந்து ஃபவுண்டரி பிசினஸை சரியா நடத்தணுங்கிற ஒரு கூடுதல் அழுத்தத்தை இன்டெல் மேல வைக்குது. அது உண்மைதான். முற்றிலும் அழுத்தம் இல்லைன்னு சொல்லிட முடியாது.
இந்த பெரிய நிதி உதவி இன்டெலோட பிரம்மாண்டமான விரிவாக்க திட்டங்களுக்கு எப்படி உதவும்? $100 பில்லியன் திட்டம்னா சொல்றாங்களே.
ஆமா, இன்டெல் நிர்வாகம், குறிப்பா அவங்க சிஎஃப்ஓ, சிஇஓ எல்லாரும் இது ஒரு பெரிய திருப்புமுனையா பாக்குறாங்க. இன்டெல் இப்போ அமெரிக்கா முழுக்க அரிசோனா, ஓஹியோ மாதிரி இடங்கள்ல புதுசா ரொம்ப அட்வான்ஸ்டான சிப் உற்பத்தி ஆலைகள், அதாவது ஃபேப்ஸ் கட்டுறதுக்கும் இருக்கிறத அப்கிரேட் பண்றதுக்கும் 100 பில்லியனுக்கு மேல செலவு பண்ண பிளான் பண்றாங்க. இது ரொம்ப பெரிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். இந்த அரசாங்க நிதி வந்து இதுக்கு தேவையான ஒரு கணிசமான பணத்தை கொடுக்கும். இல்லைன்னா இவ்ளோ பெரிய திட்டத்தை செய்யறது இன்டெலுக்கு ரொம்ப கஷ்டம்.
R&D முயற்சிகளுக்கும் இது பெரிய பூஸ்ட் கொடுக்கும்.
அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இவ்ளோ பெரிய உதவி கிடைச்சிருக்கு. சரி, ஆனாலும் நீங்க அனுப்பின பகுப்பாய்வுல அனலிஸ்ட் சொல்ற சில எக்ஸிகியூஷன் ரிஸ்க் பத்தியும் பேசுது. பணம் கிடைச்சிட்டா மட்டும் போதுமா?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல. அதுதான் இங்க முக்கியமான சவால். பணங்கிறது ஒரு கருவி தான். அதை எப்படி பயன்படுத்துறாங்கங்கிறதுல தான் வெற்றியே இருக்கு. அனலிஸ்ட் சொல்ற முக்கியமான ரிஸ்க் இன்டெலோட செயல்பாடு, அதாவது எக்ஸிகியூஷன். ஏன்னா முன்னாடி இன்டெல் புது டெக்னாலஜியை கொண்டு வரதுல கொஞ்சம் தாமதம் பண்ணியிருக்காங்க. உதாரணமா அவங்களோட 10 nm, 7 nm process node தயாரிப்புல தாமதமாச்சு இல்லையா? அது TSMC, AMD மாதிரி போட்டியாளர்களுக்கு சாதகமா போச்சு.
இந்த ப்ராசஸ் நோட் கேப்ஸ் அப்படிங்கறத கொஞ்சம் விளக்க முடியுமா? அது ஏன் இவ்ளோ முக்கியம்?
சிம்பிளா சொல்லணும்னா ப்ராசஸ் நோடுங்கிறது ஒரு சிப்புக்குள்ள இருக்கிற டிரான்சிஸ்டரோட சைஸ். அது எவ்வளோ சின்னதா இருக்கோ அவ்வளோ அதிக டிரான்சிஸ்டரை ஒரு சிப்ல வைக்க முடியும். அதனால சிப் வேகமா இருக்கும், சக்தி அதிகமா இருக்கும், கரண்ட்டும் கம்மியா செலவாகும். TSMC மாதிரி கம்பெனிங்க இதுல முன்னாடி இருக்காங்க. இன்டெல் இந்த இடைவெளியை, அதாவது கேப்பை குறைச்சி அவங்கள பிடிக்கணும் இல்ல தாண்டணும். இந்த அரசாங்க முதலீடு அதுக்கு பணம் கொடுக்குது. ஆனா அந்த டெக்னாலஜி சவால் இன்டெல் தான் ஜெயிக்கணும். இது வெறும் பணப்பிரச்சனை இல்ல, டெக்னாலஜி இன்ஜினியரிங் சவால் இது.
டெக்னாலஜி சவால் ஒரு பக்கம். ஆனா இன்டெல் நிர்வாகமே ஒத்துக்கிற இன்னொரு பெரிய சவால் இருக்கே, எக்ஸ்டர்னல் கஸ்டமர்ஸ், அதாவது வெளி வாடிக்கையாளர்களை பிடிக்கிறது. அது ஏன் இவ்ளோ கஷ்டம்? அரசாங்க உதவி இருந்தும் கூட.
இன்டெல் பல வருஷமா அவங்க சிப்ஸை அவங்களுக்கே தான் தயாரிச்சிட்டு இருந்தாங்க, அதாவது இன்டர்னல் யூஸ். ஆனா CEO bad கெல்சிங்கரோட IDM 2.0 வியூகம் என்னன்னா, இன்டெல் மற்ற கம்பெனிகளுக்கும் சிப் தயாரிச்சு கொடுக்கிற ஒரு ஃபவுண்டரியா மாறணும், TSMC மாதிரி. அப்பதான் அவங்களோட பெரிய பெரிய புது ஆலைகளோட உற்பத்தி திறனை முழுசா பயன்படுத்த முடியும், வருமானமும் கூடும்.
ஆனா வாடிக்கையாளர்களை பிடிக்கிறதுல என்ன சிக்கல்?
சிக்கல் வந்து நம்பிக்கை, அப்புறம் அவங்க செயல்திறனை நிரூபிக்கிறதுல இருக்கு. இப்போ ஆப்பிள், என்விடியா, குவால்காம் மாதிரி பெரிய கம்பெனிங்க அவங்களோட பில்லியன் டாலர் மதிப்புள்ள சிப்ஸை தயாரிக்க ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது வெறும் உற்பத்தி திறன் மட்டும் பார்க்க மாட்டாங்க. சொன்ன டைம்ல சொன்ன குவாலிட்டியோட பெரிய எண்ணிக்கையில சிப்ஸை தயாரிக்கிற ஒரு நம்பகத்தன்மை, ஒரு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்ட் வேணும். இன்டெல் இந்த ஃபவுண்டரி துறையில புதுசு. அவங்க டெக்னாலஜி TSMC அளவுக்கு இருக்கு, இல்ல அதை விட நல்லா இருக்குன்னு நிரூபிக்கணும். அரசாங்கம் பணம் கொடுக்குதுங்கிறதுக்காக மட்டும் பெரிய கம்பெனிங்க உடனே வந்துட மாட்டாங்க. இன்டெல் முதல்ல சின்ன கஸ்டமர்ஸ் மூலியமா, சில குறிப்பிட்ட தயாரிப்புகள் மூலியமா அவங்களோட ஃபவுண்டரி திறனை நிரூபிக்கணும். இது கொஞ்சம் நீண்ட கால சவால் தான்.
சரி, இப்ப சந்தை மற்றும் புவிசார் அரசியல் தாக்கம், அதாவது மார்க்கெட் அண்ட் ஜியோபொலிட்டிக்கல் இம்பாக்ட் பத்தி பார்க்கலாம். தைவான்ல இருக்கிற TSMCய உலகம் ரொம்ப நம்பி இருக்கு. இந்த சூழல்ல இன்டெல் முதலீடு அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்போட எப்படி இணையுது?
நிச்சயமா இது வெறும் பிசினஸ் டீல் மட்டும் இல்ல, அமெரிக்காவோட புவிசார் அரசியல், தேசிய பாதுகாப்பு முன்னுரிமைகளை இது தெளிவா காட்டுது. இப்போதைய உலகத்துல அட்வான்ஸ்ட் செமிகண்டக்டர் சிப்ஸ் வந்து பொருளாதாரத்துக்கும் சரி, ராணுவத்துக்கும் சரி ரொம்ப முக்கியம். இதுல பெருமளவு தாய்வான்ல, குறிப்பா TSMC தான் தயாரிக்கிறாங்க. தாய்வானை சுத்தி அரசியல் பதற்றம் அதிகமாகும் போது இந்த டிபெண்டன்சி, அதாவது சார்ந்திருக்கிற நிலைமை அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஆபத்தா, ஒரு வல்னரபிலிட்டியா பார்க்கப்படுது.
அப்போ இந்த முதலீடு அந்த ஆபத்தை குறைக்கவா?
ஆமா, அது ஒரு முக்கியமான நோக்கம். சிப்ஸ் ஆக்டோட பின்னணியே அதுதான். அமெரிக்காவுக்குள்ளேயே குறிப்பா ராணுவம், அதாவது டிஃபென்ஸ், அப்புறம் AI, high performance computing மாதிரி முக்கியமான துறைகளுக்கு தேவையான சிப்ஸை பாதுகாப்பா உற்பத்தி செய்யணும். இன்டெல்க்கு கொடுக்குற இந்த உதவி அமெரிக்க மண்ணுல ஒரு வலுவான அட்வான்ஸ்ட் சிப் உற்பத்தி சூழலை உருவாக்குறதுக்கான ஒரு பெரிய முயற்சி. சப்ளை செயின் செக்யூரிட்டிக்கும் இது ரொம்ப முக்கியம்.
ஆனா இது சந்தையில சில சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்குமே. இவ்ளோ பெரிய அரசாங்க தலையீடு தனியார் துறையில சரியான கேள்வி வருமே.
கண்டிப்பா, இது விவாதிக்க வேண்டிய விஷயம்தான். ஒரு பக்கம் தேசிய பாதுகாப்பு முக்கியம்தான். ஆனா மறுபக்கம் இவ்ளோ பெரிய அரசாங்க உதவி இன்டெல்க்கு கிடைக்கிறது மத்த சிப் கம்பெனிகளுக்கு, உதாரணமா AMD, global foundries, இவங்களுக்கெல்லாம் ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜா அமையலான்னு சிலர் சொல்றாங்க. இது சந்தை போட்டியில ஒரு மார்க்கெட் டிஸ்டார்ஷனை உருவாக்கலாம், திறமையான கம்பெனிங்க பின்தங்கலான்னு ஒரு கவலை இருக்கு. இது ஒரு மாதிரி இண்டஸ்ட்ரியல் பாலிசி. இதுல அரசாங்கம் சில கம்பெனிகளை வெற்றியாளர்களா, அதாவது பிக்கிங் வின்னர்ஸா தேர்ந்தெடுக்கிறாங்களான்னு கேள்வி வருது. இது நீண்ட காலத்துல இன்னோவேஷனை பாதிக்குமாங்கிற விவாதமும் இருக்கு.
இந்த நிலைமையில இன்டெலோட இப்போதைய பங்குதாரர்கள், ஷேர் ஹோல்டர் ரியாக்ஷன் எப்படி இருக்கு? அரசாங்கம் புதுசா பங்கு வாங்குறதால அவங்களுக்கு பாதிப்பு இருக்கா?
இது பங்குதாரர்கள் மத்தியில கொஞ்சம் கலவையான பார்வை இருக்கு. ஒரு பக்கம் இந்த பணம் கம்பெனியோட எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு நினைச்சாலும், மறுபக்கம் சில பாதிப்புகள் இருக்கு. அரசாங்கம் 8.9 பில்லியன் மதிப்புக்கு புதுசா பொது பங்கு வாங்குறதால மொத்த பங்குகளோட எண்ணிக்கை அதிகமாகுது. அதனால ஏற்கனவே இருக்கிற பங்குதாரரோட ஒரு பங்குக்கான உரிமை, அப்புறம் வாக்குரிமை விகிதம் கொஞ்சம் குறையுது. ஓட்டிங் ரைட்ஸ் டைல்யூஷன்னு சொல்லுவாங்க. இது சில வால் ஸ்ட்ரீட் அனலிஸ்ட் கிட்ட அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.
வாக்குரிமை குறையறத தாண்டி வேற கவலைகள் இருக்கா?
முக்கிய கவலை என்னன்னா, எதிர்காலத்துல அரசாங்கத்தோட செல்வாக்கு அதிகமாகிடுமோங்கிறது தான். குறிப்பா இன்டெலோட செயல்பாடு மோசமாயி, நம்ம முன்னாடி பேசின அந்த வாரண்ட் கண்டிஷன், அதாவது ஃபவுண்டரி உரிமை 51% கீழே போறது, அது நடந்துட்டா அரசாங்கத்தோட பங்கு இன்னும் 5% அதிகமாகும். இது பாசிவ் ஸ்டேக்குங்கிற நிலையிலிருந்து மாறி அரசாங்கம் கம்பெனி முடிவுகள்ல தலையிட ஆரம்பிச்சிடுமோன்னு சில முதலீட்டாளர்கள் பயப்படுறாங்க. கம்பெனியோட சுதந்திரம் பாதிக்கப்படுமோன்னு. ஆனா இன்டெல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா இந்த கவலைகள் பெருசா இருக்காது.
ஆக மொத்தத்துல இன்டெல் எப்படி செயல்படுறாங்கங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. சரி, ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் ஆபரேஷனல் இம்ப்ளிகேஷன்ஸ். இது அமெரிக்காவோட கொள்கைகள்ல ஒரு மாற்றமா?
ஆமா, நிறைய நிபுணர்கள் அப்படிதான் பார்க்கறாங்க.
இது அமெரிக்காவோட இண்டஸ்ட்ரியல் பாலிசியில ஒரு முக்கியமான மாற்றம், ஒரு இண்டஸ்ட்ரியல் பாலிசி ஷிஃப்ட்னே சொல்லலாம். பல வருஷமா அரசாங்கம் சந்தையில நேரடியா தலையிடுறத குறைச்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ முக்கிய துறைகள்ல தேசிய பாதுகாப்ப காரணம் காட்டி பெரிய அளவுல புது பணத்தை முதலீடு செஞ்சு தனியார் கம்பெனிகளோட செயல்பாடுகள்ல ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் கார்ப்பரேட் ஓவர்சைட்டும் பண்றது ஒரு புது வழியை துறக்குது. இது இன்டெல்ல வெறும் ஒரு தனியார் கம்பெனியா பார்க்காம ஒரு நேஷனல் சாம்பியன், அதாவது ஒரு தேசிய புரோட்டாகனிஸ்ட் மாதிரி ஆக்குது. இதோட நீண்டகால விளைவுகள் எப்படி இருக்கும்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
தேசிய பாதுகாப்பு, அதாவது நேஷனல் செக்யூரிட்டி கோணத்துல இதோட முக்கியத்துவத்தை மறுபடியும் சுருக்கமா சொல்ல முடியுமா?
இது மிக முக்கியமா இது அமெரிக்காவோட தொழில்நுட்ப சாவரனிட்டி, அதாவது தொழில்நுட்ப இறையாண்மையை பலப்படுத்துற முயற்சி. ராணுவம், உளவுத்துறை, ஏஐ மாதிரி ரொம்ப முக்கியமான பயன்பாடுகளுக்கு தேவையான அட்வான்ஸ்ட் சிப்ஸை வெளிநாட்டு சப்ளை செயினை நம்பாம உள்நாட்டிலே நம்பிக்கையான முறையில உற்பத்தி செய்யணும். அதான் மைய நோக்கம். தைவான் டிபெண்டன்சியை குறைக்கிறது இதுல ஒரு முக்கிய பகுதி.
சரி, இந்த பெரிய இலக்குகளை அடைய இன்டெலோட இப்போதைய தலைமை, சிஇஓ லீடர்ஷிப் எப்படி தயாரா இருக்காங்க? சிஇஓ பேட் கெல்சிங்கர் கீழே என்ன முன்னுரிமைகள் இருக்கு?
சிஇஓ பேட் கெல்சிங்கர் வந்து ஒரு டெக்னாலஜி விஷனரின்னு சொல்லலாம். இன்டெல்ல அதோட பழைய பெருமைக்கு கொண்டு போகணும்னு ரொம்ப தீவிரமா இருக்கார். அவரோட IDM 2.0 உத்தி தான் இதுக்கெல்லாம் அடிப்படை. இது இன்டெல்ல மறுபடியும் டெக்னாலஜில முன்னாடி கொண்டு வரணும், அதே சமயம் ஒரு பெரிய ஃபவுண்டரியாவும் மாத்தணுங்கிறத நோக்கமாக கொண்டது. இந்த அரசாங்க முதலீடை சரியா பயன்படுத்த அவர் வந்து காஸ்ட் டிசிப்ளின், அதாவது செலவை கட்டுப்படுத்துறது, அப்புறம் ஸ்ட்ரீம்லைன்ட் ஆர்கனைசேஷன், ஆபரேஷனல் எஃபிஷியன்சி, இதுல எல்லாம் அதிக கவனம் செலுத்துறார். அரசாங்க உதவியை வச்சுக்கிட்டு கம்பெனி தன்னோட சொந்த கால்ல நிக்கணுங்கிறது தான் அவரோட இலக்கா தெரியுது.
அப்போ இது எல்லாம் சேர்ந்து நமக்கு என்ன சொல்லுது? மொத்தத்துல பார்த்தா இந்த அரசாங்க முதலீடு இன்டெல்க்கு கிடைச்ச ஒரு வரம் மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு கஷ்டமான பாதையோட ஆரம்பம் தான் இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. இது இன்டெல்க்கு சந்தேகமே இல்லாம ஒரு உயிர்நாடி, ஒரு லைஃப் லைன். இவ்ளோ பெரிய விரிவாக்க திட்டங்களுக்கும் டெக்னாலஜி போட்டியை சமாளிக்கவும் இது மிகப்பெரிய நிதி ஆதரவை கொடுக்குது. அரசாங்கத்தோட இந்த நம்பிக்கையை ஓட்டு வந்து இன்டெல் ஊழியர்களுக்கும் பங்குதாரர்களுக்கும் ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். ஆனா இது வெற்றிக்கான உத்தரவாதம் கிடையாது. இதோட நீண்டகால பயன் முழுக்க முழுக்க இன்டெலோட கையில தான் இருக்கு. அவங்க அவங்களோட ஆபரேஷனல் எக்ஸிகியூஷனை நிரூபிக்கணும். அந்த ப்ராசஸ் நோடு கேப்ஸை குறைச்சு TSMC மாதிரி கம்பெனிகளுக்கு சமமான இல்லைனா சிறந்த டெக்னாலஜியை கொடுக்கணும். எல்லாத்துக்கும் மேல எக்ஸ்டர்னல் ஃபவுண்டரி கஸ்டமர்ஸ், அதாவது வெளி வாடிக்கையாளர்களோட நம்பிக்கையை பெற்று அவங்களோட முக்கிய சிப் ஆர்டர்களை ஜெயிக்கணும். அரசாங்கத்தோட ஆதரவு கதவை திறந்து விட்டுருக்கு. ஆனா அந்த பாதையில இன்டெல் எவ்வளோ வேகமா, எவ்வளோ திறமையா போறாங்கங்கிறத பொறுத்து தான் அதோட வெற்றியே அமையும்.
இது ரொம்ப தெளிவான பார்வை. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கான்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.